ஆ, இன்னைக்கு என்ன சண்டே ஸ்பெஷல்?
சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாமா?
ஆ.
அப்பா வந்து மட்டன் வாங்கி கொடுத்து போட்டிருக்காங்க.
ஆ.
இப்போ வந்து மட்டன் குழம்பு, Mutton Rasam வைக்க போகிறேன். சிக்கன் வாங்கிட்டு வரேன் இருக்காங்க. சிக்கன் வந்து வறுத்து விட்டுறலாம். இப்போ இது வந்து 1 கிலோ மட்டனு. இதுக்கு வந்து இப்படி நல்லா நிரம்புற அளவுக்கு தண்ணி ஊற்றி விட்ருங்க. இது குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைப்போம் பார்த்தீங்களா, எல்லா மசாலாவும் சேர்த்து இந்த மிளகாத்தூள் போட்டு விட்ருங்க. மஞ்சத்தூள் நல்லா ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு விட்ருங்க நல்லா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுக்கு மட்டும் உப்பு போட்டு நல்லா குக்கரில் ரெண்டு விசில் விட்டால் போதும். கொஞ்சம் 3 விசில் விடுங்க. விசில் விட்டு நல்லா எடுத்து வச்சுட்டு கறியை இப்போ வந்து இது நம்ம ரசத்துக்கு தாளிக்க போகிறோம். கறி ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விட்ருங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எக்ஸஸ் போட்டுக்கணும். ஒரே ஒரே வெங்காயம் வதங்கினோடனே இடித்து வச்ச பூண்டு ஒரு 5 பல்லு இடித்தா போதும். போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இதையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்ருங்க.
அப்பா, செம்மையா இருக்கு.
இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினோடனே ஒரே ஒரு தக்காளி அரிஞ்சு போட்டு விட்ருங்க. தக்காளி வதங்க மட்டும் கொஞ்சமாக உப்பு. நம்ம ஏற்கனவே வந்து கறி தண்ணியில் கறி வேக வைக்கும் போதே நம்ம வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் இதுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து மிளகுத்தூள் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வந்து இது நம்ம வீட்டிலே அரைக்கிற கரம் மசாலா. நம்ம கறி வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து எலும்பாக பொறுக்கி சும்மா ஒரு 10 எலும்புக்கு பொறுக்கி போட்டு நல்லா அப்படி அதிலே வதங்கட்டும் கொஞ்ச நேரம். இப்போ வந்து இது நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம வந்து கறி வேக வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வந்து மேலாக அப்படியே இதில் ஊற்றி விட்ருங்க. இப்போ எனக்கு இந்த அளவுக்கு ரசம் போதும், அதனால் நான் இதுதான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ இது வந்து நீங்கள் வந்து கடைசியாக இதில் என்ன பண்ணணுன்னா, இப்போ வந்து இதில் தேங்காயும் பெருஞ்சீரகம் மட்டும் அப்படியே ட்ரையாக அரைச்சி வச்சுருக்கேன். இதில் இப்போ இதை சேர்த்துக்கோங்க. ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. எல்லாம் போட்டு நம்ம எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரசத்தை இறக்கி வச்சுட்டு மேலே வந்து கொத்தமல்லி தலையும் புதினாவும் போட்டுருவோம். சூப்பராக இருக்கும் ரசம்.